ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு வார்த்தை அதன் விளக்கம் என்கிறதான தொகுப்பிலே இந்த நாளிலும் ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவான். எச்சரிக்கையாய் இருங்கள் என்ற வார்த்தையை இந்த நாளிலும் நாம் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துவிலே உள்ள பரிசுத்தவான்களுக்கும் சபைக்கும் கிறிஸ்துவை தொழுது கொள்கிற யாவருக்கும் எழுதின நிருபம் இந்த கொரிந்தியர். இந்த அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை நாம் தியானிப்போமே ஆனால் நாம் எதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கிறதை அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே தெளிவாக குறிப்பிடுகிறார். இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அநேக அற்புதங்கள் வழியாக வழி நடத்தினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனம் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்து தேவனை முறுமுறுத்து புசித்து குடித்து வேசித்தனம் பண்ணி ஆண்டவருக்கு கோபம் மூட்டினார்கள் என்று பார்க்கிறோம். அநேகர் இதனாலே வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள். கிறிஸ்துவை இந்த ஜனம் பரீட்சை பார்த்ததென்றும் பார்க்க முடிகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்திலே வாழ்கிற நாம் ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கானானை கொண்டு போய் சேர்க்கும்படியாக அவர்களை வழிநடத்தி வந்தார். அதுபோலத்தான் உங்களையும் என்னையும் ஆண்டவர் பாவ சேற்றிலிருந்து மீட்டு பரலோகமாகிய கானானிலே கொண்டு சேர்க்க அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் ஆண்டவரை விட்டு தூரம் போய் பாவத்திலும் அக்கிரமத்திலும் வாழும்போது ஆண்டவர் நம்மை எச்சரிக்கும்படியாக இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்து உலகத்தின் முடிவு காலத்திலே நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, நாம் எச்சரிக்கையாக இருக்கும்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் நாம் ஒரு தீர்மானத்தை எடுப்போம். ஆண்டவர் சொல்கிறதான எச்சரிப்பின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பாதையிலே நடக்க நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆண்டவர் இந்த வார்த்தைகள் மூலம் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார்.